ஆந்திர மாநிலத்தின் சித்தூர் மாவட்டம் குப்பம் அருகே பாதூர்ன்ற கிராமத்துல முனிரத்னம் ரெட்டி அப்படின்றவர் செயலி மூலமா வரக்கூடிய இந்த வீடியோ கால் இருக்குல்ல, அதை அக்செப்ட் பண்ணி அதன் மூலமா தன்னுடைய மனைவியே அந்த கால்களில் நிர்வாணமாக பேச வச்சு பணம் சம்பாதிச்சிருக்காரு. அதுல நிறைய பணமும் சம்பாதிச்சு தங்க ஆபரணங்களா வாங்கி குவிச்சிருக்காரு. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலுக்கு ரசிகர்கள் அதிகரிச்சிருக்காங்க. இந்த ஆபாச ரசிகர்கள் அதிகரிச்சதை தொடர்ந்து தொடர்ந்து அவங்க மனைவிக்கு தொல்லையும் அதிகமாகியிருக்கு. இந்த நிலையில கணவனுடைய தொல்லை தாங்க முடியாம, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாங்க முடியாம காவலர் ஒருவர்கிட்ட அந்த பெண் புகாரும் கொடுத்திருக்காங்க. ஆனா புகார் கொடுக்க போன இடத்துல அந்த காவலருமே அந்த பெண்ணை துன்புறுத்தியிருக்காங்க. இதனால வேற வழியே இல்லாம இப்போ அந்த பெண் திருப்பதி பத்திரிகையாளர் மன்றத்தை நாடி அங்க நீதி கேட்டு கண்ணீர் மல்க கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஆந்திரால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த அதே சூழல்ல கேரளாவில் வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு. பாலக்காடுல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில நடந்திருக்கக்கூடிய ஒரு தீ விபத்து குறித்தான காட்சிகளை முதல்ல பார்த்துடலாம். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மருத்துவமனையில தான் இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கு. மருந்து சேமிப்பு பகுதி மற்றும் செவிலியர் உடைமாற்றும் பகுதியில் ஏற்பட்ட இந்த விபத்தினால பல பொருட்கள் சேதமடைஞ்சிருப்பதா தெரிய வந்திருக்கு. தீயணைப்பு வீரர்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடி இந்த தீயை அணைச்சதால பெரும் அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டிருக்கு. பெண்கள் வார்டில் இருந்த நோயாளிகள் மட்டும் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த தீ விபத்துக்கான காரணமா மின்கசிவு காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது முதற்கட்டமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.